रघुपति राघव राजा राम, पतित पावन सीताराम।
ஜனவரி 30ஆம் தேதி இந்தியாவிற்கே ஒரு துக்க நாள். தேசத்தின் சுதந்திரத்திற்காக குரல் கொடுத்த, மதச்சார்பின்மையை போற்றிய, எல்லோரையும் அரவணைத்து கொண்டு போகக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற கனவு கண்ட mahatmagandhi அவர்களை நாதுராம் கோட்சே என்ற RSSஐ சார்ந்த ஒரு மத வெறியர் சுட்டு கொன்ற தினம். mahatmagandhi அவர்கள் அன்று செத்து மடியும் போது ஹே ராம் என்று சொல்லி செத்து மடிந்தார். அவர் கண்ட ராமராஜ்யம் வேறு. இன்று மதவெறியர்கள் மீண்டும் வெவ்வேறு வடிவங்களில் அதே படுகொலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். mahatmagandhiயை கொன்ற அதே மதவெறி என்பது இந்த நாட்டில் தொடர்வது என்பது இந்த நாட்டினுடைய அமைதிக்கு, அன்புக்கு, சமத்துவத்திற்கு ஒரு மிகப்பெரிய பேராபத்து. தமிழக பரந்த பொது மேடையின் சார்பாக மாநில முதல்வருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 30ஆம் தேதியை மதவெறி எதிர்ப்பு நாளாக கொண்டாட வேண்டும். பள்ளிகள், கல்லூரிகளில் மாணவர் மாணவியர்களையும் பங்கேற்க வைத்து கொண்டாட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். இந்த ஜனவரி 30ஆம் தேதி கன்னியாகுமரி, திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை ஆகிய இடங்களில் மக்களுடைய ஒரு ஒன்று கூடுதல், ஒரு சமாதானத்திற்காக, ஒற்றுமைக்காக மதவெறிக்கு எதிரான ஒரு ஒன்று கூடல் நடக்க இருக்கின்றது. அதில் பல்வேறு தலைவர்கள், இந்திய நாட்டினுடைய பாதுகாப்புக்காக குரல் கொடுப்பவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்றார்கள். நீங்களும் ஒவ்வொருவரும் இந்த 4 இடங்களில் எங்கிருக்கின்றீர்களோ அங்கு பங்கேற்க வேண்டும் என்பதை தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.